நீங்கள் அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடிய உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் ஸ்டில் now இன்றைக்கும் உங்களை நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் உங்களை ஏன் இன்னும் தேடி வரல அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் அறிகுறியையும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவின் மூலமாக நான் உங்கள் எல்லார் கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் இன்றைக்கும் உங்களை நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியை ஷேர் பண்ண போகிறேன். அதே சமயத்தில் இந்த அறிகுறி தென்பட்டாலும் ஏன் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் இன்றைக்கும் உங்களை தேடி வராமலேயே தாமதம் பண்ணுறாங்க அப்படிங்கிற காரணத்தையும் நான் இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு சுச்சுவேஷனை எப்படி பேலன்ஸ் பண்ணி உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை மறுபடியும் உங்கள் லைஃப்பில் கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கமாக இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் எல்லார் கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். Relationship attract, money attract, job attract இது போன்ற கிளாஸஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் hypnotherapy healing, mental health healing, energy healing இது போன்ற கிளாஸஸும் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய கிளாஸஸ், கவுன்சிலிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பர்சனல் ஃபோன் காலில் தான் நடக்கும். எந்த விதமான குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் எல்லாருக்கும் ஜென்ரலாக வந்து ஒரு மெத்தடை ப்ரொவைட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒவ்வொருத்தவங்க கிட்டையுமே தனித்தனியாக பேசி அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மெத்தட்ஸை நான் ப்ரொவைட் பண்ணுவேன். அண்ட் then அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறதையும் சைக்கலாஜிக்கலாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஒருவேளை உங்களுக்கும் இந்த மாதிரியான கிளாஸஸ் கவுன்சிலிங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Okay fine. உங்களுடைய பர்சன் உங்களை இன்றைக்கும் நினச்சிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இரவு தூங்கும் பொழுது ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் உங்களுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் அப்படின்னா என்னென்னா, கனவுல நீங்கள் லைவாக பார்ப்பீங்க, கனவு போலவே தென்படாது, நிஜம்தான் இது அப்படிங்கிற மாதிரி ஹைப் ஆகிற மாதிரியான உணர்வு உருவாகும். மார்னிங் நீங்கள் எழுந்திருக்கும் போது நாம் நைட்டு பார்த்தது கனவா கனவா கண்டோம் இல்லையே, நிஜத்துலேயே அனுபவித்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கே அப்படிங்கிற மாதிரி கனவு எது நிஜம் எதுங்கிறத புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு, பிரிக்க முடியாத அளவுக்கு, வேறுபடுத்த முடியாத அளவுக்கு ரொம்பவுமே லைவ்ல பார்த்த அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும். இதற்கு பேர் தான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன். நம்ம தூங்கும் போது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்மளுடைய ஆன்மாவை வெளியில் அனுப்பும். நம்ம எங்கே ஆசைப்படுறோமோ அங்கெல்லாம் போகும். நம்மளுடைய எண்ணங்களில் நம்ம எங்கெங்கெல்லாம் போகணும், யாரை மீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் போகும். அதுக்கு பேர் தான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன். எஸ், இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷனை வச்சு தான் இந்த அறிகுறி இருக்க போகுது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி அறிகுறி தென்படும் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களுடைய கனவுல ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் நடக்கும். அப்போது உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் பார்ப்பீங்க, வெறுமனே பார்வையாளராக மட்டும்தான் கவனிப்பீங்க. அவங்க உங்கள் மேலே கோவமாக இருக்கிற மாதிரி கவனிப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. பட் உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேச முடியாமல் போயிடும். உங்களுக்கு வார்த்தையே வராது. ஓட ஓட தூரம் குறையவே குறையாது. நெருங்க நினைப்பீங்க, பட் தள்ளி போயிட்டே இருப்பாங்க. கத்தி கத்தி பேசினா கூட அவங்களோட காதில் விழவே விழாது. ஏன் அப்படின்னா நீங்கள் கத்தி பேசினா வாய் மட்டும்தான் அசையும், காதுக்கு போய் எதுவும் ரீச் ஆகுது. ஏன்னா குரலே வெளியில் சொல்ல முடியாது. நீங்கள் கத்துவீங்க, காற்று மட்டும்தான் வெளியில் வரும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? ஒரு பர்சனை நீங்கள் பார்த்துருவீங்க, அந்த பர்சனுக்கு பக்கத்தில் நெருங்கி போகலான்னு நினச்சி ஓடுவீங்க. ஆனால் ஓட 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 அந்த பயணம் முடியவே முடியாது. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுவீங்க, அந்த பொருளை உங்களால் தொடவே முடியாது. ஐயோ என்னுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை பார்த்துட்டோம், மனசில் இருக்கிறதெல்லாம் பேசலாம் அப்படின்னு துடிப்பீங்க. ஆனால் உங்களால் அவங்கக்கிட்ட பேசவே முடியாது. வாயெல்லாம் அசையும், ஆனால் காற்று தான் வரும். இந்த மாதிரியான ஒரு வி விஷயத்தை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இதுக்கு பேர் தான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன். உங்களுடைய ஆன்மா லைவ்ல ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணும், அதை நீங்கள் உணர்வீங்க. அது உங்களுக்கு நிஜ வாழ்க்கையில் நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க இல்லையா, கண்ணீரையே வர வச்சிரும். எஸ், இதுதான் அறிகுறி. ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய பர்சன் இன்றைக்கும் உங்களை நினச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஏன் இன்னும் உங்களை தேடி வரல அப்படிங்கிறக்கான காரணத்தில் இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ நான் இப்போ சொன்ன அறிகுறி உங்களுக்கு தோன்றுது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பர்சன் உங்கள் மேலே பயங்கரமான கோபத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் அவங்கள ரொம்பவுமே மன அளவில் காயப்படுத்தி இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, நான் மென்ஷன் பண்ணி உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி சொல்கிறேன். சும்மாவெல்லாம் இந்த கனவு வராதுங்க. ஆழமான மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த பெயின்ஃபுல்லான கனவு அப்படிங்கிறது உருவாகும்.
அதாவது ஆழமான மன அழுத்தம், அவங்கள பார்த்துட மாட்டோமா, என்னுடைய நபரை நான் மீட் பண்ணிட முடியாதா, அவங்க என் கண்களில் பட்டுட மாட்டாங்களா, அவங்களுடைய உருவம் என் கண்களுக்கு தென்படாதா, அவங்க குரல் எனக்கு கேட்காதா, அவங்க கூட என்னால் உட்காந்து பேச முடியாதா, ஏற்கனவே நடந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நான் இப்போ மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன், ஆனால் என் கருத்தை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி ஆயிரம் மடங்கு மன ஏக்கத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த கனவு வரும். சும்மா சாதாரணமாலாம் ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷனை நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் நமக்கு நினைவுபடுத்தாது. புரியுதுங்களா? நமக்கு நிறைய கனவுகள் வரும். எல்லா கனவுகளும் கான்ஷியஸாக இருக்கா? எல்லா கனவுகளும் இதே மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷனை நம்மளுடைய நினைவுக்கு உட்படுத்துது அப்படின்னாலே இது பிரபஞ்சத்துடைய வேலையாக தான் இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. நாம் ஆழமான அடி ஆழத்தில் இருந்து மன அழுத்தத்தில் இருக்கிறதுனால, நாம் ஏங்குறதுனால இந்த கனவு உருவாகும். அப்போ தான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் நடக்கும். அதாவது பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கனவு முழுக்க முழுக்க இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்த இந்த பிரபஞ்சம் உதவி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த பர்சனை பார்க்க முடியாதான்னு தவிச்சிட்டு இருந்த உங்களுடைய மனசுக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் மூலமாக தூங்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய ஆன்மாவை, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை, உங்களுடைய பர்சனை பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கு உங்களுடைய பிரபஞ்சம். ஏன்னா இந்த ஒரு கேள்வியை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. என்னுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கே தெரியுது, நான் இன்ட்யூஷனில் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு உள் உணர்வு சொல்லுது, உன் பர்சன் இந்த நிமிஷம் இந்த நொடி உன்னை பற்றி நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரிய வைக்குது, ஆனால் ஏன் இன்னும் என்னை காண்டாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் இன்னும் அவங்க காண்டாக்ட் பண்ண தயங்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் அவங்களுடைய மனசை ரொம்பவுமே காயப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் இந்த கனவுல நீங்கள் ஓடுறீங்க, ஆனால் உங்களால் ஓடி கூட அவங்கள ரீச் பண்ண முடியல. நீங்கள் நிறைய பேசணும்னு ட்ரை பண்ணி கத்துறீங்க, ஆனால் வாய்ஸ் வரமாட்டேங்குது. ஏன்னா உங்கள் பர்சன் உங்களை ரீச் பண்ணணும் அப்படின்னு இப்போ வரைக்கும் அவங்க நினைக்கவே இல்லை. Because அவங்க உங்களுடைய ரிலேஷன்ஷிப்னால அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ரொம்ப பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இவ்வளோ நேரம் சொன்னதை பார்த்து ஆஹா நம்ம பார்ட்னர் கோவமா இருக்காங்க, அதுதான் புரிஞ்சு போச்சு, இனிமே அதை எப்படிடா சரி செய்யறது அப்படின்னு உங்களுக்குள்ள தோணி இருக்கும்ல, அதுக்கு தான் இப்போ நான் ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமான பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வச்சு தான் நீங்கள் அவங்கள போய் ஒரு வியூவராக பார்த்தீங்க, கரெக்டுங்களா? அப்படி பார்த்ததுனால தான் உங்களுக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் ட்ரீம்ஸ் எல்லாம் வந்துச்சு இல்லையா? அப்போது இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, உங்களால் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை போய் பார்க்க முடிஞ்சிருச்சு. அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் அவங்கள ரீச் பண்ண மட்டும்தான் முடியல. ஏன்னா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆல்மோஸ்ட் அவங்கள போய் ரீச் பண்ணிருச்சு. ஆனால் உங்களுடைய பர்சனுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை ரிசீவ் பண்ண மறுக்குது, புரியுதுங்களா? அப்போது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களுடைய வேலையை சரியாக செய்யுது, கரெக்டா? அப்போது நம்ம இதை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் ஈஸியாக உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனுடைய மனசை நம்மளால் மாற்ற முடியும், கரெக்டுங்களா? அதாவது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்து ஒரு ஆற்றலை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அப்போது உங்களுடைய சப்கான்ஷியஸில் இருந்து வெளியேறுது இல்லையா அந்த ஆற்றல், அது எங்கே போய் சேரும்னா உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை போய் சேரும். ஆனால் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள் மேலே கோவமா இருக்காங்க. ஸோ கோவமா இருக்கிறதுனால அவங்க உங்களுடைய ஆற்றலை அக்செப்ட் பண்ண மறுக்கிறாங்க. அப்போது நீங்கள் இந்த இடத்துல தொடர்ந்து எனர்ஜி ஹீலிங் பண்ணும் பொழுது, தொடர்ந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது, தொடர்ந்து நீங்கள் மனோரீதியாக ஹீல் ஆகும் பொழுது, அப்பாலஜி கேட்கும் போது, அப்பாலஜின உடனே நான் போய் அவங்களுக்கு I'm sorry, நான் மன்னிச்சிரு, இந்த மாதிரியெல்லாம் மெசேஜ் போடுறதுக்கு பேர் அப்பாலஜி கிடையாது. முழு மனதார நீங்கள் ஏதோ ஒரு மூலையில், உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஐம் சாரின்னு நீங்கள் அப்பாலஜி கேட்டால் கூட உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரீச் பண்ணும். அப்போது உங்களுடைய பர்சனுக்கு ஒவ்வொரு பர்சன்டேஜாக உங்கள் மேலே இருக்கக்கூடிய அன்பு மறுபடியும் புதுப்பிக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு உங்கள் மேலே இருந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ண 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 உங்கள் பர்சன் உங்களுடைய ஞாபகம் ஆல்மோஸ்ட் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஓகே, யார் பண்ணாத தப்பை என் பார்ட்னர் பண்ணிட்டாங்க, it's okay அப்படின்னு சொல்லி உங்களுடைய எனர்ஜியை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த அறிகுறி தென்படுது அப்படின்னு சொன்னாலே அடுத்ததாக நீங்கள் பண்ணக்கூடிய வேலை என்னென்னா, உங்கள் பர்சனை ஹீல் பண்ணி நீங்கள் மறுபடியும் உங்கள் லைஃப்பில் கொண்டு வரத்துக்கான வேலைகளில் ஈடுபடணும். அப்போது உங்கள் பர்சனை நீங்கள் ஹீல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கணும்னு யோசிச்சு பாருங்கள். மன அளவில், உடல் அளவில் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், ஓகே அவங்க நம்ம மேலே கோவமாக இருக்காங்களாமா, நம்ம அதுக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அவங்கள எப்படியாவது அட்ராக்ட் பண்ணணும், வருவாங்களா வரமாட்டாங்களா, வர வைக்க முடியுமா, அப்படி ஒன்று நடக்குமா, அது இந்த பிரபஞ்சத்தில் கொடுக்குமா, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகளோடு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த விதத்துலையும் உங்கள் பர்சனை ஹீல் பண்ணி மறுபடியும் கொண்டு வர முடியாத, அது பாசிபிளே இல்லாத ஒன்று.
ஸோ நீங்கள் முதல்ல உங்களை ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கணும். எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு என் பர்சனை அட்ராக்ட் பண்ணணுன்னா நான் பாசிட்டிவாக இருக்கணும். நான் பாசிட்டிவாக இருந்தால் தான் எனக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை ஹீல் பண்ணி ஒரு கூலான மைண்ட் செட்டில் உங்களை கொண்டு வந்து அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் பர்சனுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், எனர்ஜி ஹீலிங் பண்ணலாம். இல்லைங்க என்னால் முடியவே இல்லை, என் பர்சனை அந்த கோவத்திலேருந்து ரெடியூஸ் பண்ணணும், என் பர்சன்கிட்ட நான் போய் அப்பாலஜி கேட்டாலும் அந்த பர்சன் அக்செப்ட் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ இப்போ நான் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது? என்னோடய மென்டல் ஹெல்த்தை ஹீல் பண்ணணும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என் பர்சனுடைய மென்டல் ஹெல்த்தை நான் ஹீல் பண்ணி தான் அட்ராக்ட் பண்ண முடியும். இப்போ நான் என்ன பண்ணுறது? ஆனால் எனக்கு பண்ண தெரியாது அப்படின்னு சொன்னால் கவலையப்படாதீங்க. நான் ஹிப்னோதெரப்பி ஹீலிங், எனர்ஜி ஹீலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஹிப்னோதெரப்பியின் மூலமாக உங்களுடைய ஆழ் மனசை பயன்படுத்தி உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனுடைய ஆழ் மனசில் இருக்கக்கூடிய வூண்டிங்ஸை ஹீல் பண்ண முடியும். அதனால் மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ரீபில்ட் பண்ணிக்க முடியும் ரிலேஷன்ஷிப்பை. ஸோ ஒருவேளை உங்களுக்கும் இந்த கவுன்சிலிங் கிளாஸஸில் ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.